பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து india பாகிஸ்தான் இடையே போர் வெடித்தது. பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகள் முகாம்களை india குண்டு வீசி தகர்த்தது. சண்டைக்கு வந்த பாகிஸ்தானின் ராணுவ தளங்களை ஏவுகணைகளை வீசி சிதைத்தது. நான்கு நாட்கள் நடந்த போரில் இந்தியாவின் பதிலடியை சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் சரணடைந்தது. இதனைத் தொடர்ந்து பயங்கரவாதிகளை வளர்த்தெடுக்கும் பாகிஸ்தானின் முகத்தை தோலுரித்து காட்டவும் இந்தியாவின் நிலைப்பாடு என்ன என்பதை புரிய வைக்கவும் முப்பத்தி மூன்று நாடுகளுக்கு அனைத்து கட்சி எம்பிக்கள் குழுக்களை india அனுப்பி வைத்தது. ஜேடியு எம்பி சஞ்சய் ஜா தலைமையிலான ஒன்பது எம்பிக்கள் குழு ஜப்பான், தென்கொரியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா நாடுகளை தொடர்ந்து கடைசி நாடாக சனிக்கிழமை மலேசியா வந்திறங்கியது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் பார்த்த ஒரு சதி வேலை இப்போது வெளியாகி அதிர வைத்துள்ளது. அதாவது நம் குழுவினர் போகும் முன்பே மலேசிய அரசாங்கத்திற்கு பாகிஸ்தான் நயவஞ்சகமாக கடிதம் எழுதியிருக்கிறது. அதில் ஐநாவில் காஷ்மீர் விஷயம் இருக்கிறது, எனவே இந்திய தூது குழுவினரின் பத்து நிகழ்ச்சிகளையும் மலேசிய அரசாங்கம் ரத்து செய்ய வேண்டும். நாங்கள் ஒரு முஸ்லிம் நாடு, நீங்களும் ஒரு முஸ்லிம் நாடுதான். எனவே இந்திய குழுவினரின் பேச்சை கேட்காதீர்கள், அவர்களது நிகழ்ச்சிகளை ரத்து செய்யுங்கள் என்று பாகிஸ்தான் சொல்லி இருக்கிறது. பாகிஸ்தான் சொல்வது போல மலேசியாவில் முஸ்லிம்கள் தான் மெஜாரிட்டி. கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து சதவீதம் பேர் முஸ்லிம்கள் தான். அனைவருமே சன்னி முஸ்லிம் தான். பாகிஸ்தானில் மெஜாரிட்டியாக இருப்பவர்களும் சன்னி முஸ்லிம்கள் தான். எனவேதான் தாங்கள் பயங்கரவாத முகத்தை மறைக்க பாகிஸ்தான் மதத்தை ஆயுதமாக கையில் எடுத்தது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த தாக்குதலுக்கு நேர்மையான சர்வதேச அளவிலான விசாரணை தேவை என மலேசியா கூறியிருந்தது. தன்னுடன் தொலைபேசியில் பேசிய பாகிஸ்தான் பிரதமர் Shehbaz Sharif இடம் இந்த கருத்தை மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் தெரிவித்தார். இதற்கிடையே மலேசியாவுக்கு ஐக்கிய ஜனதா தளத்தில் சஞ்சய் ஜா தலைமையிலான எம்பிக்கள் குழு பயணம் மேற்கொண்டது. தங்கள் பயங்கரவாத முகத்தை மறைக்க பாகிஸ்தான் மதத்தை ஆயுதமாக கையில் எடுத்தது. ஆனால் அது எடுபடவில்லை. பாகிஸ்தானின் நயவஞ்சக செயலை மலேசிய அரசாங்கம் ஏற்காமல் india பக்கம் நின்றது. பாகிஸ்தான் கடிதத்தை முற்றிலும் நிராகரித்தது. இந்தியாவின் தூது குழுவினருக்கு பச்சை கொடி காட்டியது. நாங்களும் முஸ்லிம் நாடு, நீங்களும் முஸ்லிம் நாடு என்ற பாகிஸ்தானின் நயவஞ்சகம் நொறுங்கி போனது. மூக்குடைந்து நிற்கும் நிலைமையே பாகிஸ்தான் எதிர்கொண்டுள்ளது. மேலும் இந்திய தரப்பில் கூறப்பட்டதை அவர்கள் ஆமோதித்தனர். பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்தியாவின் முயற்சிகளுக்கு ஆதரவு அளிப்பதாகவும் மலேசியா வெளிப்படையாக கூறியுள்ளது. மேலும் மத்திய அமெரிக்க நாடான பனாமா பாகிஸ்தான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்திருந்தது. இதைத் தொடர்ந்து காங்கிரஸைச் சேர்ந்த மூத்த எம்பியான Shashi Tharoor தலைமையிலான குழு இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைத்தது. அதை ஏற்றுக்கொண்டு தன் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு இந்தியாவின் முயற்சிகளுக்கு பனாமா ஆதரவு தெரிவித்தது. இது மோடியின் ராஜதந்திர வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் இந்தியாவில் மட்டும்தான் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது பாஜக என உருட்டி வரும் நிலையில் உலக இஸ்லாமிய நாடுகள் அனைத்தும் இந்தியாவிற்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். இது உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவின் பவரை காட்டியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.